ஏய், அம்மா
சாக்கி சாப்பிட்றாங்க, சாக்லேட் சாப்பிட்றாங்க.
சாக்கி சாக்கி
எப்படி சாப்பிட்றீங்க? அம்மாக்கு சூப்பரா எப்படி இருக்கு? சூப்பரா எப்படி இருக்கு தாங்க? எட்டி பாரு. ஐயே, பாருங்க எப்படி எட்டி சொன்னோன்னே எட்டி பாக்குறா பாருங்க. அம்மா துணி துவைக்கிறாங்களாம். எட்டி பாருங்க ஸ்ரீ, எட்டி பாருங்க.
நாலு பேருக்கு இப்படி இருக்கிற ஒரு கப்புல இப்படி ஒரு குழந்தை ஒரு அன்பா எல்லாம் வந்து பாத்துக்கிறாங்கன்னு தெரியுது. தெரியாதவங்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இந்த உலகத்துல வந்து நாமளும் வாழ்ந்து காட்டுவோன்ற ஒரு இதுலதான்.
அப்படி மாமா அப்படி இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்குன்னு நாங்க எங்க லைஃப் சந்தோஷமாவே இருக்கக்கூடாதா?
இல்ல ஆஹா அப்படி இல்ல, அது நம்ம ஏன் கஷ்டத்தை சொல்றேனே, கஷ்டத்தை சொன்னாதான் தெரியும், சொல்லலைன்னா தெரியாது.
கல்யாணம் பண்ணி அப்படியே இருக்கணுமா? தெரியாது. ஸ்ரீவாணிமா ஆமா பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க வீடியோல. காலையில பாருங்க எங்க கூட எழுந்துக்கினாங்க ஸ்ரீவாணி, எழுந்து வெளியே வந்துட்டாங்க வாசல் தெருவுக்கு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ரொட்டீன் தாங்க. அப்புறம் இன்னைக்கு யார் யாருக்கு பிறந்த நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். யார் யாருக்கு திருமண நாளோ அவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. நம்ம ஊர்ல வந்து திருவிழா நல்லபடியாக போச்சுங்க. அந்த 3 நாள் திருவிழா வந்து நல்லா களை கட்டுச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அப்படியே பாருங்க, அவள் சேர் எடுத்துட்டு போய் உள்ள என்ன பண்றான்னு தெரியல. அப்படியே வா பாருங்க என்ன பண்றான்னு. இப்போ காட்டு பாருங்க. இங்க வாசலெல்லாம் பண்ணக்கூடாது, உள்ளதான் பண்ணணும் தங்கம். இங்க பண்ணா உழுந்துருவ, இங்க பண்ணா கீழே விழுந்துருவ. உள்ள விளையாடிக்கோ, இங்க வந்து விளையாடிக்கோ, இங்க வந்து விளையாடிக்கோங்க, இங்க வந்து விளையாடிக்கோங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. பாருங்க சேரை தூக்கி உள்ள விழுந்துருவேன் நானா. இங்க வந்துரு, இங்க வந்துரு நானா, இங்க வந்துரு, இங்க வந்துரு, இங்க வந்துரு, இங்க மேல வா, இங்க மேல வா. இந்தா உக்காந்துக்குங்க, உக்காந்துக்குங்க. உட்காந்து கால் மேல கால் போட்டுங்கம்மா. உட்காருங்க, உட்காருங்க. கால் மேல கால் போடுங்க. எப்படி கால் மேல காலை போடணும்? அங்க பாருங்க, கால் மேல கால், கால் மேல கால் போடுங்க. அம்மாவுக்கு தெரியல, நீங்க சொல்லி கொடுங்களேன். அம்மாவுக்கு தெரியல, நீங்க சொல்லி கொடுங்களேன். சொல்ல மாட்டீங்களா? ஏன் எழுந்துட்டீங்க? தூங்காத ஏன் எழுந்துட்டீங்க? அம்மா எழுந்து வந்தோன்னு எழுந்துட்டீங்களா? வாய் திறந்து பேசணும். ஓ, பாப்பா வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க, அழகா பேச ஆரம்பிக்கிறாங்க. நல்லா தெளிவா கூப்பிடுறாங்க அப்பா அப்படின்ட்டு. சொல்லுமா, அப்பா சொல்லுங்க.
அத்தை. அம்மா பனியன்ல பொம்மை எங்க இருக்கு காட்டு. அங்க பாருங்க பொம்மை அங்க இருக்கு. கார் எங்க இருக்கு? கார் அங்க இருக்கா? ஸ்ரீவாணிமா எங்க இருக்கு? ஸ்ரீவாணிமா அங்கேதான் இருக்கான். சரி எல்லாரையும் அப்புன்னு சொல்லுங்க. மாமா. அத்தை தான் ரொம்ப கூப்பிடுறாங்க. சரி தாத்தா, ஆயா, அத்தை தான் ரொம்ப கூப்பிடுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காலையில வேலை பார்க்கலாம். பாப்பா கூட விளையாடிங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம வீட்டில் வேலை பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாசல் பெருகி தண்ணி தெளிச்சு வச்சு கோலம் தான் போடணும். அப்படியே அவங்க ஸ்ரீவாணி பாருங்க, அவங்க தாத்தா கூட வாக்கிங் போயிட்டு வராங்க. எங்க போயிட்டு வரீங்க தங்கம்? எங்க போயிட்டு வருது? ஐயா வாக்கிங் போயிட்டு வரீங்களா? வாக்கிங் எப்படி போயிட்டு வரீங்க? வாக்கிங்க்கு அங்க போயிட்டு வரீங்களா? வாக்கிங் போயிட்டு வராங்களாம், அங்க போயிட்டு வராங்களாம். அம்மா கூட்டின்னு போனியா? தாத்தா வண்டி கூட்டின்னு போற? அம்மாவே கூட்டின்னு போலாம்ல? கூட்டின்னு போக மாட்டியா? வானாவா? சரி போ, கூட்டின்னு போகல.
சரியா? கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி. கோலம் போடுறியா? ம் சரி. அவகிட்ட கூடம்மா கோலம் போடட்டும்.
ஏய் போ, அவகிட்ட கோலம் போட கொடுக்குவா, கோலம் அவ கொட்டுறதுக்கு கொடுக்கவா?
கோலம் போடுறதுக்கு கொடு.
அவ கோலம் போட மாட்டா, கோலம் வைக்க கொட்டுவா. உனக்கு வேணுமா? சரி தரேன். இங்கே உட்கார், இங்கே இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. இப்போ போடு. நீ எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டு போடு கோலம். அங்கே எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஸ்ரீவாணி கோலம் போட போறாங்களாம். அங்கேயே போடுங்க, இங்கே வானா. நீங்க தனியா போடுங்க, நான் தனியா போடுறேன். யார் கோலம் பிடிச்சிக்குதோ லைக் பண்ணிட்டோம். எங்கேயோ போறா கோலம் போடுறதுக்கு. ஸ்ரீவாணிமா இங்க வந்து போடு. ஸ்ரீவாணிமா கோலம் இங்க வா, இங்க இங்க போடு, இங்க போடு, இங்க போடு, கோலம் போடு, இங்க போடு, இங்க போடு. புள்ளி வைக்கிறாங்களாம், புள்ளி வைக்கிறாங்க. இந்தா இந்த அப்பா கடைக்கு வாப்பா. அப்பா காலையில எழுந்துட்டு எவ்வளோ அமகலம் பண்ணிக்கிறான் பாருங்க.
இல்லைம்மா.
சரி, கோலம் போடுறியா? ம் சரி. இனிமே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. நீ தனியா போடுங்க போங்க. நீங்க தனியா இங்கே போடுங்க கோலம். இங்கே போடுங்க, இங்கே போடுங்க, இங்கே போடுங்க கோலம். ஆ போடுங்க கோலம். ஏய் ஸ்ரீவாணி, ஜாலியா? ஜாலியா, ரொம்ப ரொம்ப ஜாலியா. சரி உள்ள போலாமா? செப்பல் கைட்டில். இப்போதாங்க வாசல் பெருக்கிட்டு வந்தேன். வாசல் பெருக்கிட்டு வந்து டீ வச்சுட்டு இருக்கோம். டீ வச்சுட்டு தண்ணியும் குடிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுங்க. என்ன ஃபங்க்ஷனு நாளைக்கு சொல்கிறேன். கடைக்கு வந்துனே இருக்காங்கங்க. கடைக்கும் வந்துன்னு இருப்பாங்க. ஏன்னா வந்து நம்ம எமர்ஜென்சி பொருள் விற்கிறதுனால கடைக்கும் வந்துட்டு இருக்காங்க. கடைக்கு வந்து அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே டீ கொதிச்சுட்டு இருக்கு. ஃபுல்லாக நம்ம வீட்டில் தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். வேலைங்களும் ஆகிட்டு இருக்குங்க. ஒன்று ரெண்டு வேலை. காலையில் டீ குடிச்சாலும் ஒரு எனர்ஜி தானே. அவங்க டிங்கு பிங்க் அண்ணாக்கு தெனை புடைக்கிறாங்கங்க. ஸ்ரீவாணி பாப்பா இங்கே பாருங்க, எப்படி புடைக்கணும் தெனை? புடைங்க புடைங்க, பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, புடைங்க. அப்படி புடைக்கணுமா? அங்கே பாருங்க, அவங்களுக்கு டப்பா இருக்கு. அந்த டப்பால வந்து தெனை புடைக்கணும். தெனை கொட்டியிருக்காங்க அம்மா. அதை அப்படி புடைக்கணுமா? புடைச்சிட்டு எங்க வைக்கணுமா? இங்க பாருங்க, அம்மா பாருங்களேன், எங்க வைக்கணும்? அண்ணாக்கா அக்காக்கும் வைக்கணுமா? சரி சீக்கிரம் வைங்க, பாவம்ல, பூ பசியில உங்களுக்கு.
பாரு, பசிக்கு எது சாப்பிட்றானுங்க பாரு.
என்னண்ணா எங்க போ?
அவன் வளையல் கீழே விழுந்து.
என்னது போ?
இங்க வா, இங்க வா, இங்க வா, அது பாரு.
என்னது?
அவன் வளையலுக்கு தான்.
எங்க என்னது ஈச்சினா? ஒழுங்கா சொல்லு.
என் வளையல்னு சொல்லு, என் வளையல்னு சொல்லு.
அங்க அங்க பாருங்க, டிங்கு வந்து அவன் வலையில தெரியும் பாருங்க உங்களுக்கு. சோபா கீழே அந்த வலையில கடிச்சிட்டு இருக்கான்ட்டு அவன் வந்து அந்த வலையில எடுக்கணும்னு வந்து என்ன Lalitha என்னன்னு கூப்பிட்ட அம்மாவை? உன் வலையில எடுத்தருவா? எக்கா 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 கிளி எக்கா, சிவானி பார்த்த கொஞ்சம் கேட்டு கேடி கிளி எக்கா. மழை வருது மழை வருது மழை வருது, இப்படி சொன்ன மழை வருது மழை வருது, நெல்லு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, தேடி வரோம் மாப்பிள்ளைக்கு எடுத்து வைங்க.
மழை வருது. சூடு வைக்கணும், சூடு வைக்கணும்.
யாருக்கு சூடு வைக்கணும்?
யாருக்கு சூடு வைக்கணும்?
தேடி வரோம் மாப்பிள்ளைக்கு எடுத்து வைங்க, சும்மா வரோம் மாப்பிள்ளைக்கு சூடு.
தாத்தாக்கு வைக்கணும். எனக்கு உனக்கு தான் வைக்கணும், உனக்கு தான் வைக்கணும்.
எங்க வைக்கணும் சூடு? அங்க வைக்கணுமா?
காலையில எழுந்த உடனே நம்ம வீட்டுல வேலை செய்யணும். வீட்டுல வேலை செஞ்சுட்டு வேலைக்கு போறாங்க பத்தியா, வேலைக்கு போறது தான் ரொம்ப கஷ்டங்க. அவங்க என்ன பண்ணணும், காலையில எழுந்துக்கணும், சமைக்கணும், வீட்டுக்காருக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே சமைச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அவங்களுக்கும் சமையல் கட்டிட்டு போகணும். ரொம்ப கஷ்டம் பாவம். ஆனா அதுல வந்து கூட வந்து ஒரு ஒரு சிலர் வந்து ஜென்ஸுங்க வந்து ஒரு ஒரு சிலர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா எனக்கு மாமா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னன்னு கேளுங்களேன், நீங்க கேட்கலனாலும் நானும் சொல்றேன், ஸ்ரீவாணியை பாத்துக்கிட்டு தான் எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா வந்து அவரால் முடியாது, முடியலனாலும் வந்து எதனாச்சும் வேலை செய்யறப்போ பாப்பாவை பார்த்துக்குவார் மாமா. அம்மா ஒரு வேலை செய்வாங்க, நான் ஒரு வேலை செய்வேன். அந்த டைம் வந்து பாப்பாவை மாமா தான் பார்த்துக்குவாங்க. அதுல ஒரு சந்தோஷம். ஏன்னா எதுனா அவ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கூட இருந்தாலே போதும், ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு. அப்புறம் நிறைய பேர் ஜாத்திரைக்கு வீடியோ பார்த்துட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, அக்கா சூப்பராக இருக்கு உங்க ஊர்ல ஜாத்திரை அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஒரு டைம் எடுத்து வீடியோ பார்த்து அதை வந்து எல்லாம் சொல்றது. ஆனா சாமி வந்து கும்பிட்றப்பதாங்க நான் போகல. ஏன்னா சாமி கும்பிட்றப்ப போனா சாமி வந்துடுதுன்ட்டு நான் அதனால போல வேணான்ட்டு. ஏன்னா நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க, குலதெய்வம் கோவில் அந்த போனதே பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இங்க வந்து நிறைய ஜனம் இருப்பாங்க. பாப்பாவும் என் கையிலேயே இருந்தாங்க கூழ் பானை எடுத்துட்டு போகும்போது. அதனாலதான் சரி வேணாம், அதுக்குள்ள பாப்பாவையும் வாங்கிட்டாங்க என்கிட்ட இருந்து டக்குன்னு. சரி வேணான்ட்டு தான் கூழ் பானை வச்சுட்டு அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இன்னைக்கு நம்ம வீட்டில் இட்லி தான் சுட போறேன். காலையில டிஃபன் வந்து இட்லியும் வேர்க்கடலை சட்னி தான் அரைக்கலான்னு இருக்கேன். சரி வாங்க, சாமான் தேய்ச்சி முடிச்சுட்டு துணியை வேற துவைச்சு நாங்கள் போயிட்டு இந்த அப்பா எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வா. ஐயோ தங்கம், அப்பாவுக்கு எடுத்துன்னு போறீங்களா? பாருங்க, நீங்களே பாருங்க.
என்னண்ணா எனக்கா? நான் போட்டுக்கிட்டா?
அம்மா கை மச்சு குத்துட்டா அப்பாக்கு? சரி கொடுப்பா.
ஆ சரி. இப்பவே ஒரு ஒரு வேலையை எனக்கு செய்யறா.
அப்பாக்கா? யார் அப்பா அது? இது யார் அப்பா? யார் அப்பா? ஸ்ரீவாணி அவங்க அப்பா. இப்படி சொல்லு, யார் அப்பா இது? உங்க அப்பாவா? எங்க அப்பா, எங்க அப்பா,
ஐயோ ஐயா.
எங்க அப்பா. சரி சரி, இந்த உங்க அப்பா தான், உங்க அப்பா தான்.
அவன் வாயா கிட்ட போற அடிக்க சொல்லி
சரி, உங்க அப்பாவா?
அவனும் கத்துறான், கீழே அடிக்கிறான்
ஏய் ஸ்ரீவாணி அவங்க அப்பா போ தொல்லை போ.
அடிக்கிறான். ஆ சரி. ஏய் ஏத்துக்கா போ, ஏய் நீ வேணா போ. நான் சிட்டா அம்மா சிட்டா. ஏய் போடி. நானா அம்மா சொன்ன என்ன அடிக்கிறான் நானா?
லல்லிமா கும்னுருமா, குழந்தைய அழ வைக்காத.
ஏய், கில்றா அடிக்கிறா.
என்ன அடிக்கிறாள்? கிள்றாள.
அது ஸ்ரீவாணி அவங்க அப்பா வச்ச பின்ன நீ ஏன் இது பண்ற?
ஆ சரி சரி.
இதோ நாயே அடிக்கிறேன். ஏய் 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 ஏய், ஏன்டி அடிக்கிறது?
அவன் வாயா கூப்பிடுற அடிக்கிறது
ஸ்ரீவாணி அவங்க அப்பாடி. ஏய் ஏய், ஸ்ரீவாணி அவங்க அப்பாடி அது. ஆ நீ போ, நீ போ தங்க, நீ போ, நீ போ.
ஐயா ஐயா.
அடிக்கிற அம்மாவை.
இது ஓகே.
சரி நைனா, அவனுங்க பாரு எப்படி கத்தினி.
கீழே காலு தொங்க விட்டுனுக்குறாங்கன்னு அவன் திட்டுங்கிறான்.
இப்போ கத்த மாட்டானுங்க.
எடுத்துட்டு வந்தா
ஆ ஆ அச்சிடலாம்.
உங்க அப்பா எல்லாம் வந்து
போ, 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 போடு, போ, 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 போடு. நம்ம அம்மா வச்சிடலாமா? நீ சொக்கா போடு அப்பாவுக்கு இந்த பக்கம் தூக்கி. போடு போடு, அப்பாவுக்கு போடு.
என்ன அடிக்கிறல்ல? போடு சார், சட்டை போடு போடு போடு.
இந்த பக்கம் போடு, இந்த பக்கம் கழுத்து பின்னாடிக்கு தேடு. கழுத்து பின்னாடிக்கு தேடு. எடு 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 எடு, நல்லா எடு.
எடுத்து போட்டா போடு, கை போடு, கை போடு, இந்த போடு போடு, அடிக்கிறல்ல போடு, கை போடு.
போடு. போடு. அப்போ போட்டா அந்த கை தூக்கி உள்ள போடு, கை தூக்கி உள்ள போடு. அந்த கை.
அப்படி
அது தெரியல குழந்தைக்கு. ஐயோ.
அடிக்கிறான் நான் அப்பாவை. அம்மா ஏய் நீ கொஞ்சம் தானே எங்கள் அப்பா சொல்லு.
கை கையா.
சட்டை போடுறேன்.
ஐயா அவன் கை தூக்குறான். அப்ப போட்டேனா, அப்ப போட்டேனா, கை கை இழு. ஐ, கை கட்டுறது இல்லை நானா, கை இழுன்னு. ஐயா அப்ப மொத்தம் குடுவா நீ நீ. ஏ நீ குடுக்காதடி. ஏய்
வீட்டில் இன்னைக்கு வேர்க்கடலை சட்னிங்க, அதுதான் வந்து வேர்க்கடலை வரக்கிறேன்.
ஸ்ரீவாணிக்கு இட்லியா எனக்கு இட்லியா லலிதா?
ஸ்டீவானிக்கு தான்ப்பா, உனக்கு இல்லை
வாரா
இல்லை. வேகணும். ஸ்டீவானிக்கு தான் இட்லி. ஏ பாவண்டி அப்பா, அப்பா கொடுக்கலாண்டி, கொடுக்கூடாது அப்பாக்கு.
ஸ்ரீவாணி. ஏய் அப்பாக்குடி தங்கம் இட்லி.
நீ தான் உங்க அப்பா மேல ரொம்ப பாசமாக்குறிய.
குடுக்குறாவா? அங்க பாரு கை நீட்டுறா.
நீங்க வா வா வா. இந்த பாரு லலிதா கை பாரு,
தெரியுது, நான் இங்க ஊத்தின்னு இருக்கேன்ல.
பின்னாடி கை திருப்பி வா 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 வான்னு கூப்பிடுறாரு.
வா வா வா. ஆமா, கூப்பிட்டுதான் இருக்கா, தெரியுது எனக்கும். எப்படி சாப்பிடணும் இட்லி?
அப்படி சாப்பிடலாமா?
சட்னி தொட்டு சாப்பிடணுமா, சாம்பார் தொட்டு சாப்பிடணுமா? எதுவுமே தொட்டு சாப்பிடக்கூடாதாங்க.
அப்படியே சாப்பிடலாம்.
பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சாம்பார் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய், புளி இதெல்லாம் வந்து எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெயில் வதக்கிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். நம்ம வீட்டில் இட்லி ரெடிங்க.
ஹலோ ஹாய், நம்ம வீட்டில் இட்லிங்க காலையில். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இட்லி கலக்காய் சட்னி,
வேர்க்கடலை சட்னி.
வேர்க்கடலை நாங்கள் கலக்காய் சட்னி சொல்லி சொல்லியே பழக்கமாயிடுச்சிங்க. இங்கே நான் சொன்னதுனால இவ்வளோ கலக்காய் சட்னினே சொல்கிறேன்.
அதே பழக்கமாயிடுச்சு.
நான் உங்களுக்கு 3 இட்லிங்க கரெக்டாக இருக்கும் எப்பவுமே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து கலக்காய் சட்னி இட்லி வந்தால் இன்னைக்கு செஞ்சுருக்கோம். மறக்காம உங்க வீட்டில் என்ன டிஃபன் ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
வாங்க சார்.
வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு வாங்க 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 சாப்பிட்றதுக்கு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ குழந்தைக்கு ஊற்றி ஆடணும் போதே ஊட்டிட்டு குழந்தைக்கு. ஆ வேணாம் வேணாம் பரவாயில்ல.
கலக்காணி எடுத்துன்னு வச்சானீங்கன்னா
நீ தானே ஆ கேட்டேன்.
நானா நல்லா இருக்கா இட்லி? ம் நல்லா இருக்கு.
இட்லி வைக்கவா? ம் சரிம்மா, இட்லி வைக்கிட்டா? இந்தாங்க.
இந்தாங்க எத்தனை சாப்பிடு.
அந்த இட்லியை தேடுறேன்.
அந்த அந்த இட்லி தேவை. ஏய் கொடுத்துட்றீ குழந்தைக்க.
வாங்க வாங்க.
இந்த ஹோட்டல்லலாம் இந்த தண்ணியா அரைக்கிறாங்களா, அது எப்படி லலிதா?
இது மாதிரி திக்கா அரைச்சாங்க எப்படி ஹோட்டல் நடத்த முடியும்? தனியாக தான் அரைக்க முடியும்.
ஓ, அதனால தண்ணியா அரைக்கிறாங்க.
ம் ஆமாம்.
ஆனா டேஸ்டாவும் இருக்கே அவங்க அரைக்கிறது.
நம்ம வீட்டு
அது எப்படி? அது எதனா இது எதனா போட்டுருவாங்களா?
சரி நான் போய் ஹோட்டலில் கேட்டுன்னு வரேன்.
அவங்கள தான் கேட்கணும்.
ஏய் இல்லப்பா, எனக்கும் டவுட்டுப்பா. ஏன்னா அவ்வளோ தண்ணியா இருக்கு,
ஆனால் டேஸ்ட் ஆகுது.
ஆனா டேஸ்டா இருக்கு. அது எப்படின்னு தெரியல.
சரி, இப்போ இந்த சட்னி நல்லா இல்லை,
நல்லா இருக்கு நான் இருந்தாலும் ஹோட்டலு சட்னி மாதிரி இல்லைல்ல, அதுக்கு சொல்றேன்.
அது தனியாக இருக்குதுல்ல, நம்மளுக்கு கெட்டியாக இருக்குதுல்ல.
ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கோ. கூத்து
ஏய் ஊட்டுன்னு சொன்னா ஊட்ட போறேன், இதுல வேற.
ஹோட்டலில் போய் சாப்பிடு போ.
அப்புறம் அடிச்சுக்க போறா ஸ்ரீவாணி,
நானா பார், நானா அம்மா பண்றத.
புலம்புறா.
எனக்கு எதனா ஒன்னா பயங்கரமா அடிக்கிறா. அம்மா வச்சிடலாமா?
அவரே சேர்த்து அடிக்கிறா.
ஆமாங்க, என்னையும் சேர்த்து அடிக்கிறாங்க இப்பெல்லாம் ஸ்ரீவாணி.
என்னன்னா
எங்க கிளம்பிட்டுக்கிறா?
பாப்பா தூங்குனா இப்பதான் விட்டா, அதனால போய் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்து சரி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
அப்படியா?
காலையில டிஃபன் வேலை ஆச்சு இல்ல, அவங்களும் சாப்பிட்டாங்க ஸ்ரீவாணி மாவும்.
ஆமா
நம்ம வீட்டுல இன்னைக்கு வந்து அவரைக்காய் சாம்பாருங்க. அவரைக்காய் சாம்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல். காலையிலே இட்லி சாப்பிட்டோம். இட்லி சாப்பிட்டுட்டு கடலக்காய் சட்னி அரைச்சோம். அப்புறம் நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுங்க. அம்மா
ஆமா ஆமா, கண்டிப்பா நீங்க எங்களை எப்படி விஷ் பண்றீங்களோ.
அதே மாதிரி அவங்களையும் விஷ் பண்ணோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு தான் சாம்பார் வைக்கலான்னு இருந்தோம். மாமா வேணான்ட்டாங்க. ஏன்னா வந்து திருவிழா டைம்ல வந்து நான்வெஜ் சாப்பிட்டாங்க, சிக்கன் சாப்பிட்டாங்க, அதனால சூடாயிடுச்சான். கத்திரிக்காவும் சூடு, முருங்கைக்காவும் சூடு, மாங்காவும் சூடு இல்லை, அதனால வேணான்ட்டாங்க.
ஆமா ஆமா, அதனால
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சாம்பார் பாருங்க, அவரைக்காய் நல்லா வெந்துட்டு இருக்குங்க. பாருங்க, அவரைக்காய் நல்லா வெந்துட்டு இருக்கு. இதில் வந்து நான் வந்து பருப்பு ஊற்றிக்கிறேன். எப்பயுமே மண் சட்டியில நம்ம பருப்பு கடையிறது ஒரு டேஸ்ட்டு தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சது. பாப்பாவும் வந்து எழுந்துட்டாங்க. எழுந்து வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் தண்ணி ஊற்றணும். இதுதான் சரி துவைச்சின்னு இருக்கேன். பாப்பா துணியில காலையிலே துவச்சி போட்டுருவேன், கொஞ்சம் டைம் கிடைக்கல, அதனால தூக்கல. பாருங்க, அவங்க விளையாடிட்டு இருக்காங்களாம், அவங்க ஜாலியா அப்படி விளையாடிட்டு இருக்காங்களாம். அவங்க வீடியோல வரலனாலும் அவங்க விளையாடிட்டு இருக்கான்றாங்க. அப்போ இன்னும் அப்பா இன்னும் அப்பா பாப்பு எட்டி பாரு. பாருங்க எப்படி எட்டி சொன்னோன்னே எட்டி பாக்குறா பாருங்க. அம்மா துணி துவைக்கிறாங்களாம். எட்டி பாருங்க ஸ்ரீ, எட்டி பாருங்க. வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா வந்து திருவிழாக்கு வந்து காப்பு கட்டுறப்ப தான் பாப்பாக்கு இது போட்டோம். ஆனால் வந்து ஒயிட் தான், எல்லோ கலர் டிஷர்ட் தான் போட்டோம். இது வந்து பிளாக் போட்டு இதுதான் ஒரிஜினல்.
இதுதான் ஒரிஜினல். ஏன்னா இதுதான் வந்து
நான் வந்து ஃபர்ஸ்ட் இது பனியன் தாங்க பார்த்தேன். அப்புறமா தான் வந்து இதுக்கு செட்டு எதுவுமே கிடைக்கல. அப்புறம் பார்த்தா பிரிச்சு பிரிச்சு பார்த்துருக்கோம் நடுவில் இருந்து. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, இல்லைன்னா நல்லா லென்த்து வீடியோவாக நான் எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் இந்த ஃப்ராக் வாங்கினா நல்லா இருக்கான்னு ஒரு பெட்டி ஓப்பன்.
அப்படி நிக்கவே இல்லை சார் ஸ்ரீவாணி.
சரி ஏன் நில்லுங்க. சாக்கி சாப்பிட்றாங்களா?
சாக்கி சாக்கி சார்.
சாக்லேட் சாப்பிட்றாங்களா? எப்படி சாப்பிட்றீங்க? அம்மாக்கு சூப்பரா எப்படி இருக்கு? சூப்பரா எப்படி இருக்கு தாங்க? ஏ வாயாடி போடி போடி. இதோ இங்க அம்மா இப்படி அடிப்பாங்க,
அவ அழகா விளையாடுறாடியா.
எப்படி அடிக்கிறா பாருங்க.
பிச்சு தரணுமா?
பிரிக்க முடியலம்மா. நீ பிச்சு கொடுமா அம்மாக்கு, நீ பிச்சு கொடுமா தாங்க அம்மாக்கு. அம்மாக்கு ஒரு முத்தா கொடு. அம்மா ஒண்ணு கொடுக்கட்டா?
ஐயோ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல் ரெடி ஆயிடுச்சு. மாமா வந்து அப்பளமும் மோர் மிளகாவும் கேட்டாங்க, அதனால அப்பளம் பொரிச்சுட்டு இங்கே பாருங்க, அப்படியே தட்டை பாருங்க. மோர் மிளகா எடுத்து வச்சிட்டேன், மோர் மிளகா வறுத்து வச்சிட்டேன், தயிர் ஊற்றி வச்சிருக்கேன், மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன், கூட அப்பளம். சரி வாங்க அப்படியே மாமாக்கு எடுத்துட்டு போகலாம் வாங்க. அவர் கேட்டது மோர் மிளகா வண்டி தான். நான் மோர் மிளகாவும் அப்பளம் வண்டி தான் கேட்டார். நான் எக்ஸ்ட்ரா அவருக்கு பிடிச்சது எடுத்துட்டு போறேன். எவ்வளோ ஹாப்பியாக வர்றாருன்னு பாருங்க தலைவர்.
என்ன லலிதா, என்ன ஸ்ரீயானி வரா சிரிச்சுனுக்குறா. ஸ்ரீயானி ஜாலியா?
இந்த நானா ஊட்டுவா, நீங்களே சாப்பிட்றீங்களா?
நீயே கூட ஊட்டு, அப்படியே அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டு. எனக்கு வந்து என்ன ஸ்ரீயானி ஏ ஜாலியா?
இல்ல அம்மா அந்த மாதிரி அப்பா பசங்க செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கல, அதனால சந்தோஷமா ஹாப்பியா.
அப்பாவுக்கு முத்தா, அப்பாவுக்கு முத்தா, அம்மாவுக்கு முத்தா, அதான் ஆயாக்கு, அத்தைங்களுக்கு எல்லாருக்கும்
ஆயாக்கு அத்தைங்களுக்கு எல்லாருக்கும் முத்தா குத்துரு.
குத்துட்டாங்க, எல்லாருக்குமே குத்துட்டாங்க.
வந்துக்கோவா.
லலிதா என்ன மாங்காய், தயிர், மோர் மிளகா, அப்புறம் வந்து எனக்கு பிடிச்சது வந்து தயிருங்க.
ம்
My favourite ஃபுட்டுங்க. நான் ரொம்ப குண்டா இருப்பேங்க சின்ன வயசுல. ஏன்னா வந்து நான் வந்து உப்பு போடாத கூட நான் தயிர் சாப்பிடுவேன்.
ம் இந்த நானா உக்கார், கீழே உக்கார்.
ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தயிர்னா வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
இந்தாங்க.
நான் இப்போதான் கொஞ்சம் லைட்டாக ஒல்லியாக இருக்கனே தவிர அப்போல்லாம் வந்து குண்டா இருப்பேன். ஏன்னா தயிர் சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுப்பு ஏறிச்சு எனக்கு. அப்போ மட்டுமா வேணாவா? சோறுனா மட்டும் வேணாம். அப்பளம் சாப்பிட்றியா? நல்லா இருக்கா? அடடடட. ஸ்ரீவாணிக்கு வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் பண்றேங்க.
ம்
ஏன்னா வந்து திருவிழாவுக்கு வந்து வேற ட்ரெஸ் போட்டுலாம்.
எவ்வளோத்துக்கு எவ்வளோ? எவ்வளோத்துக்கு எவ்வளோ? அம்மா, ஸ்ரீவாணி, நானு மாமாவை சந்தோஷமா வச்சுக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு சந்தோஷமா வச்சிருப்போம்.
என்ன சாப்பிட்றேன் அப்புறம்
ஸ்ரீவாணி எடுத்துக்கினாங்க அப்பளம்.
நான் சாப்பிட்டா?
மாங்கா கொடுக்கக்கூடாது, அவங்க சொன்னாதான் கொடுக்கணும்.
அன்பான மனைவி, அன்பான குழந்தைங்க, அன்பான எங்கள் ஃபேமிலி, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே நான் நல்லா பார்த்துக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு கஷ்டம்னா வந்து சீதாவுக்கு ஒரு வந்து தாலி சரடு வாங்கி கொடுக்கலாம்னு தான் ஒரு சின்ன ஒரு வருத்தமாக இருக்குது.
ஆஹா, எனக்கு என்னன்னா வந்து ரெண்டா வாங்கணும், அம்மாக்கும் எனக்கும் சேர்த்து வாங்கணும். அதான் எனக்கு ஆசை.
அம்மாவுக்கு வேண்டுதல் இருக்குங்க, வந்து திருப்பதிக்கு போகணும். அம்மாவுக்கு வந்து திருப்பதி போயிட்டு ஒரு வேண்டுதல் இருக்குது. அது வந்து முடிச்சிட்ட பிறகுதான் அம்மாவுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும்.
அம்மா வந்து என்னன்னா இல்ல, நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு அது சொல்றேன் என்னன்னு.
ஆமாம், நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஏன்னா வந்து அம்மாவுக்கு வந்து வேண்டுதல் இருக்குது. ஆனால் லலிதாவுக்கு வந்து அது ரொம்ப நாள் ஆசை வேறு, அது போடலையேன்ட்டு.
சீக்கிரம் இந்த வருஷம் எண்டுக்குள்ளே போட்டுறேன்னு வச்சுக்கிங்க. ஆமாம், போட்டுறேன். எப்படியாச்சும் நான் சம்பாரிச்சு அவளுக்கு போட்டுருவேங்க. அதுக்கு வந்து உங்கள் சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
எனக்கு உண்மையாலுமே ஆசை எனக்கு தாலி சாரால போடணுன்ட்டு.
கண்டிப்பாக போகிறேன். ஏன்னா வந்து
நான் கல்யாணம் ஆகாத முன்ன நான் உண்மையாலுமே சொல்றேன், உங்ககிட்ட ஓப்பனா சொல்றேன், நிறைய வந்து வயசு பசங்க நிறைய நகை போட்டிருப்பீங்க. நான் நகை போட்டிருக்கேன்னா அது இப்பதான். வயசு பொண்ணுலலாம் நான் என் காதுல கூட ஒரு கம்பல் இருக்காது. நீங்க பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, மாமா வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பாங்க. அதான் இப்போ போன வருஷம் அந்த வருஷம் அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங் வீடியோ ஒன்று வந்து, அதுல இன்னொரு வீடியோ ஒன்று வரும், அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது. அந்த பாட்டுல பாருங்க, அந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க. அதுல வந்து ஷார்ட் வீடியோ, அதை போய் பாருங்க எடுத்து.
அது ஷார்ட் வீடியோ இருக்குது. அதில் வந்து நாங்கள் லவ் பண்ணும்போது எடுத்த வீடியோ அது.
அதுல எந்த நகையும் நான் போட்டுக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட இல்லை, நான் போட மாட்டேன், கவரிங்கும் போட மாட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா இப்பதான்
பாருங்க, அவளுக்கு பாருங்க எப்படி வேர்த்து கொட்டுது பாருங்களேன். வேர்த்து விறுவிறுத்து எனக்கு சாப்பாடு ஊட்டுறா.
அம்மா நகை எல்லாமே.
மீசையெல்லாம் வந்துக்குது, மீசையே அதுக்கு.
இந்த கம்பல் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மாவும் அப்பாவும் உடனே போயிட்டு கடையில வாங்கி கொடுத்துட்டாங்க. மோதிரமும் அப்பா வாங்கி கொடுத்தாங்க. என் காலில் அந்த மெல்லிஸ் கொலுசு இருக்கா, அந்த கொலுசுல இருந்து இந்த மோதிரம் வரைக்கும் நான் வந்து மாமா அப்பா அம்மா இவங்க 3 பேரும் வாங்கி செலெக்ஷன் பண்ணி கொடுத்தது தான்.
எல்லாருமே சொல்லுவாங்க, அவனால முடியலன்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ண அப்படின்னா. முடியலன்னு தெரியும் தான். இப்போ நான் வீடியோ இரு, நான் வீடியோ போறதுனால தான் வந்து 4 பேருக்கு இப்படி இருக்கிற ஒரு கப்புலு, இப்படி ஒரு குழந்தை, ஒரு அன்பா எல்லாம் வந்து பார்த்துக்கிறாங்கன்னு தெரியுது.
ஏங்க
தெரியாதவங்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இந்த உலகத்துல வந்து நாங்களும் வாழ்ந்து காட்டுவோன்ற ஒரு இதுலதான்.
அப்படி மாமா அப்படி இருந்தா நான் கல்யாணம் பண்ணிங்கன்னா அதுக்குன்னு நாங்க எங்க லைஃப் சந்தோஷமாவே இருக்கக்கூடாதா?
இல்ல, ஆஹா, அப்படி இல்லை.
கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே இருக்கணுமா?
அதுக்கு நம்ம ஏன் கஷ்டத்தை சொல்றேனே, கஷ்டத்தை சொன்னாதான் தெரியும், சொல்லலைன்னா தெரியாது.
தெரியாது.
புரியுதுங்களா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். பாய் சார், பாய்.
பாய்.